அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C group ஒனில் கேட்ட மேக்ஸ் அதோடைய எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ குரூப் ஒனில் பார்த்தோம்னா நிறைய கேள்விகள் வந்து ரொம்ப வித்தியாச வித்தியாசமாக கேள்விகள் கேட்டிருக்காங்க. எல்லோரும் எதிர்பார்த்ததை விட நல்லா சூப்பரான கேள்விகள், எந்த கேள்விகள் கேட்கணுமோ அந்த கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு டைம் அண்ட் ஒர்க் பார்த்தோம் அப்படின்னா அதில் அப்டேட்டான சம்மு. அதே போல் தனி வட்டி கூட்டு வட்டிக்குள்ள வித்தியாசம்னு பார்த்தோம்னா மூன்று ஆண்டுகளுக்கு உள்ளது. அதே போல் ஸ்டாண்டர்டாக கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி கேள்வி கேட்கணும். தரமான கேள்விகள் தான். நல்லா எளிமையான கான்செப்ட் தெரிஞ்சவங்க இந்த கணக்கை என்ன பண்ணலாம்னா நம்ம போடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். One man, three women and four boys can do a piece of work in ninety six hours. Two men, eight boys can do it in eighty hours. Two men and three women can do it in one twenty hours. Then five men and twelve boys can do it in. அதாவது ஒரு மூணு டீம் சேம் ஒர்க்கு, நல்லா தெரிஞ்சுங்க, ஒரே வேலையை ஒரு ஆண், மூணு பெண், நாலு பையன், இவங்கெல்லாம் ஒரு டீம்னு வச்சுக்குவோம். இவங்கெல்லாம் சேர்ந்து தொண்ணூத்தாறு மணி நேரத்தில் வேலையை செஞ்சிடறாங்க. இன்னொரு டீம் அதே வேலையை சேம் ஒர்க் ரெண்டு ஆண்கள் எட்டு பையன்கள் எட்டு எண்பது மணி நேரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செய்கிறாங்க. ரெண்டு ஆண்கள் மற்றும் மூணு பெண்கள் சேர்ந்து அதே வேலையை நூற்றி இருபது மணி நேரத்தில் செய்கிறாங்க. அப்படின்னா அஞ்சு ஆண்கள் மற்றும் பன்னிரெண்டு பையன்கள் அதே வேலையை செய்ய எடுத்துக்கொள்ளும் நேரம் என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ டைம் அண்ட் ஒர்க்கில் இதுதான் அப்டேட்டடான லாஸ்ட் டைப் அப்படின்னு சொல்லுவோம்ல, டஃப்பான சம்னா சொல்லுவோம்ல, அந்த மாடல் இது. ஸோ இந்த மாடல் சம்மை எப்படி நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா, ஆண் அப்படின்னா என்ன சொல்லுவோம், மென் அப்படின்னு சொல்லுவோம். பெண்ணுனா உமன், பையன்கள்னா சைல்டு. ஓகேவா? ஸோ இதில் எத்தனை மென்னு? ஒரு மென்னு, மூணு உமனு, நாலு சைல்டு. இவங்கெல்லாம் சேர்ந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? ப்ளஸ். ஃபஸ்ட்டு டீம் பாருங்கள், ஒரு மென்னு, த்ரீ உமனு ப்ளஸ் நாலு சைல்டு சேர்ந்து அந்த வேலையை எத்தனை மணி நேரத்தில் முடிக்கிறாங்க அப்படின்னா தொண்ணூத்தாறு மணி நேரத்தில் முடிக்கிறாங்க. இப்படி எழுதணும். இது டீம் ஒன்று. டீம் டூ பாருங்க, ரெண்டு ஆண்கள் டூ மென்னு, எட்டு பையன்கள் சைல்டு சேர்ந்து எத்தனை மணி நேரத்தில் முடிக்கிறாங்க? எட்டு, ரெண்டு மென்னு ப்ளஸ் எயிட் சைல்டு சேர்ந்து எவ்வளோ நேரத்தில் முடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எண்பது மணி நேரத்தில் முடிக்கிறாங்க.
அடுத்தது பாருங்கள், மூணாவது டீமு, ரெண்டு ஆண்கள் மூணு பெண்கள், ரெண்டு ஆண்கள் மூணு பெண்கள் சேர்ந்து. So two men plus three women சேர்ந்து எவ்வளோ நேரத்தை முடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நூற்றி இருபது மணி நேரத்தில் முடிக்கிறாங்க. ஸோ இந்த மாரி கணக்கை இப்படி தான் எழுதணும். மென்னு உமன் சைல்டுலாம் கூட்டணும். அவங்க செய்கிற எவ்வளோ நேரத்தில் முடிக்கிறாங்களோ அதை என்ன பண்ணணும்? பெருக்கணும். ஓகேவா? நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இவங்க செய்கிற வேலையும் இவங்க செய்கிற வேலையும் இவங்க செய்கிற வேலையும் ஒர்க்கு என்ன அப்படின்னா சேம் ஒர்க், அதே வேலையை. அப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டுத்தையும் ஈக்குவல் பண்ணலாம். ஒன்றாவது ஈக்குவேஷன் ரெண்டாவது ஈக்குவேஷன் ஈக்குவல் பண்ணலாம். ரெண்டாவது ஈக்குவேஷன் மூணாவது ஈக்குவேஷன் என்ன பண்ணலாம்? ஈக்குவல் பண்ணலாம். என்ன பண்ணுறோம்? ஈக்குவல் பண்ணுறோம். இப்போ எதை ஈக்குவல் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எதை வேணாலும் ஈக்குவல் பண்ணலாம். நமக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு மென் எவ்வளோ நாளில் முடிப்பார், ஒரு பெண் எவ்வளோ நேரத்தில் முடிப்பாங்க, ஒரு மென் ஒரு எத்தனை உமனுக்கு ஈக்குவலாக இருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். எக்ஸ் ஒய் இசட் கணக்கு போடுவோம்ல, அது போல் கணக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒன்று ரெண்டு ஈக்குவல் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், ஒரு men plus three women plus four child ninety six days ஹவர்ஸில் முடிக்கிறாங்க. Two men plus eight child சேர்ந்து எண்பது மணி நேரத்தில் முடிக்கிறாங்க. ஓகேவா? இப்போ இதெல்லாம் அடிக்க முடியுமோ அடிச்சுக்கலாம். அதாவது இதெல்லாம் பெருக்கல்ல தானே இருக்குது. என்ன பண்ணலாம்? பைத்தெட்டு எண்பது, பன்னெண்டு எட்டு தொண்ணூற்றி ஆறு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேறு ஏதாச்சும் அடிக்கலாமா இன்னும்? ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ இந்த ஆறை உள்ளே பெருக்கிறேன். ஆ உள்ளே பெருக்கினா வரும் six men plus eighteen women plus twenty four child equal to இங்கே என்ன வரும்? Ten men plus forty child. So men and சைல்டாக ஒரு பக்கம் கொண்டு வரலாமா? கொண்டு வாங்க. இதில் மென் இருக்குது, இதில் சைல்டு இருக்குது, என்ன இல்லை? உமன் இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறேன், உமனை மட்டும் நான் அங்கே வச்சுக்கிறேன். பதினெட்டு women equal to ten men plus forty child. இதில் அங்கே போதா minus six men minus twenty four child. So இந்த பத்து மென்னில் ஆறு மென் போயிட்டா எத்தனை? நாலு மென்னு. ஃபார்ட்டி சைல்டில் டுவெண்ட்டி ஃபோர் சைல்டு போயிட்டுனா பதினாறு சைல்டு, எயிட்டீன் உமன்.
ஓகேவா? சரி, ரைட். இது ஒரு நமக்கு இதில் இதுலேருந்து நமக்கு எந்த சொல்யூஷன் நம்ம என்ன பண்ண முடியல, பெற முடியல. இது அப்படியே வச்சுக்கிறோம். ஒன்றையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணதில் இது கிடைக்கிது. அடுத்து என்ன பண்ணுறோம், ஒன்றையும் மூணையும் கம்பேர் பண்ணுறோம். இல்லை ரெண்டையும் மூணையும் கம்பேர் பண்ணுவோம். ஸோ ரெண்டையும் மூணையும் கம்பேர் பண்ணுங்கள். ரெண்டு என்னது? இந்த equation. So two men plus eighty C sorry eight சியா eight C into eighty equal to, ஏன் ஈக்குவல் டு பண்ணுறோம்? இந்த டீம் செய்கிறோம் சேம் ஒர்க்கு, இந்த டீம் செய்கிறது என்னது? Same work. Two men plus three women into நூற்றி இருபது. ஸோ இந்த ஜீரோவுக்கும் இந்த ஜீரோவுக்கும் அடிச்சிடலாம். முன்னாங்க பன்னெண்டு, ரெண்டு நாங்க எட்டு. ஸோ காமனாக உள்ள போயிருக்குங்க. Four men plus sixteen C equal to six men plus nine women. So மென்னெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வாங்க, உமன்லாம் ஒரு பக்கம் கொண்டு வாங்க. இது இங்கே எது அதிகமாக இருக்குது? இங்கே தான் அதிகமாக இருக்குது. இப்போ six men minus four men. இங்கே எது தப்பாக எழுதியிருக்கேனா? கரெக்டு தான். ஓகேவா? ஸோ பார்த்தோம் அப்படின்னுங்களா, இது வரைக்கும் புரியுதுல? அடுத்தது இந்த சைடு மென் இருக்குது, இந்த சைடு மென் இருக்குது, மென்னு மட்டும் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறேன், சிக்ஸ்டீன் சியை நான் அப்படியே வச்சுக்கிறேன். Sixteen C equal to six men plus nine women minus four men. இப்போ கழிச்சோம்னா என்ன கிடைக்குது நமக்கு? Two men plus nine women sixteen child இப்படி கிடைக்குது. ஒரு ஈக்குவேஷன் கிடைக்குது. இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஈக்குவேஷன்லேயும் இந்த ஈக்குவேஷன்லையும் நமக்கு என்ன கிடைக்குது? ஃபோர் மென். எது வேணாலும் நம்ம வந்து சால்வ் பண்ணிக்கலாம். மறுபடியும் இதை இது என்ன பண்ணலாம்னா நம்மளாம் சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதுறேன்? டூ மென் ஈக்குவல் டு எப்படி எழுதலாம்? Sixteen child minus nine women எழுதலாம். எழுதலாமா? இந்த ஈக்குவேஷனை four men equal to eighteen women minus eighteen women plus sixteen child. புரிஞ்சுக்க முடியுதா? சரி, ஓகே.
சார் ரைட்டு, இப்போ பாருங்கள். ஸோ இந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணிடுவோம். Forty C minus twenty four C கழிக்கிறப்ப sixteen C வந்திருக்கும், கரெக்டா? ஸோ இப்போ இங்கே மைனஸ் வந்திருக்கும். ஸோ இது என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு ஒன்றுமே கிடையாது. ஃபஸ்ட்டு டீம் உள்ளதை இப்படி எழுதுகிறோம், ரெண்டாவது டீம் உள்ளதை இப்படி எழுதுகிறோம், மூணாவது டீம் எழுதுகிறோம். இதை வந்து கம்பேர் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா அதே ஒர்க்கு கம்பேரிசன் பண்ண பிறகு ஃபைனலாக ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கிடச்சிருக்கும், ரெண்டு ஈக்குவேஷன். அந்த ரெண்டு ஈக்குவேஷனை வச்சு நம்ம ஏதாச்சும் பண்ண முடியுமா? ஃபைனலாக நமக்கு கிடைச்ச ஈக்குவேஷன் என்னது? இந்த ஒரு ஈக்குவேஷன் ஒன்று, இந்த ஈக்குவேஷன் ஒன்று. இப்போ இந்த ஈக்குவேஷன் வச்சு என்ன பண்ணலாம்? இந்த மென் இருக்கிற இடத்துல எனக்கு மென் ஈக்குவல் டு இவ்வளவு தெரிஞ்சுன்னா நான் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ இந்த இடத்த பாருங்கள், இந்த ஃபோர் மென் எப்படி எழுதலாம் அப்படின்னா டூ இன்ட்டு டூ மென் எழுதலாம். எழுதலாமா? ஈக்குவல் டு என்னது? Eighteen woman minus sixteen C. ஓகேவா? Eighteen woman minus sixteen C. இப்போ பாருங்கள், இந்த டூ மென்னுக்கு பொழுது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த டூ மென்னோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுறேன். சப்ஸ்டியூட் பண்ணால் கிடைக்குது எனக்கு two into sixteen C minus nine woman equal to eighteen woman minus sixteen C. இப்போ பாருங்கள், இதை பெருக்கினா உள்ளே பெருக்கினா என்ன கிடைக்கும்? Thirty two C minus nine woman equal to ah eighteen eighteen woman equal to eighteen woman minus sixteen C. இப்போ பாருங்கள், சியில் ஒரு பக்கம் கொண்டு வாங்க, முப்பத்தி ரெண்டு சைல்டு ப்ளஸ் பதினாறு சைல்டு ஈக்குவல் டு இங்கே ஒரு பதினெட்டு உமன் ப்ளஸ் ஒரு பதினெட்டு உமன். என்ன கிடைக்கும் அப்படின்னா தேர்ட்டி கூட்டினோம்னா என்ன வரும்? நாற்பத்தி எட்டு சைல்டு ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு உமன். அப்போ ஒரு சைல்டு ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு பை நாற்பத்தி எட்டு உமன். ஸோ இதை அடிக்க முடிஞ்சால் எப்படி அடிக்கலாம்? நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு. ஸோ ஒரு சைல்டு ஈக்குவல் டு மூணு பை நாலு உமன் அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். அல்லது ஒரு உமன் ஈக்குவல் டு நாலு பை மூணு சைல்டு சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒரு சைல்டு அப்படிங்கிறவங்க எத்தனை உமனுக்கு சமம், ஒரு உமன் அப்படிங்கிறது எத்தனை சைல்டுக்கு சமம், ஒரு மென் எத்தனை பெண்ணுக்கு சமம் அப்படின்னு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அவங்க என்ன கேட்குறாங்க கடைசியில்? அஞ்சு ஆண்கள் மற்றும் பன்னெண்டு பையன்கள் அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். புரிஞ்சுக்க முடியுதா? ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இந்த வேல்யூ என்ன பண்ணணும்? நம்மள்ட்ட இருக்கிற ஈக்குவேஷனு என்னென்ன ஈக்குவேஷன் இருக்குது? இந்த அளவு ஒரு ஈக்குவேஷன் இருக்குது. இந்த ஈக்குவேஷன் இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். அந்த சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஃபோர் மென் ஈக்குவல் டு பதினெட்டு உமன் மைனஸ் சிக்ஸ்டீன் சைல்டு அப்படிங்கிறது நம்மள்ட்ட இருக்க ஈக்குவேஷனு. இந்த ஈக்குவேஷனு இதில் போய் நான் என்ன பண்ணுறேன், நான் கண்டுபிடிச்ச வேலையை சப்ஸ்டியூட் பண்ணுறேன். என்ன கண்டுபிடிச்சேன்? உமன் my so இங்கே பாருங்க, நான் எது வேணாலும் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஃபோர் மென் ஈக்குவல் டு பதினெட்டு உமனுக்கு பதிலாக நான் என்ன பண்ணலாம்? ஃபோர் பை த்ரீ சைல்டை சப்ஸ்டியூட் பண்ணலாம். சப்ஸ்டியூட் பண்ணலாமா? சொல்ல இல்லைன்னா நம்ம இப்படி எடுத்துக்கலாம், நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இந்த ஈக்குவேஷனை பாருங்களேன். Woman equal to four by three child. இப்போ சைல்டு எங்கே வாங்கலாம்? அப்போ என்ன ஆகும்? W by C equal to four by த்ரீன்னு வந்துடும். அப்போ என்ன பண்ணலாம்? W equal to four, child equal to த்ரீன்னு என்ன பண்ணலாம்? எடுத்துக்கலாம். புரிஞ்சுக்க முடியுதா? இப்போ அதை இங்கே இந்த இடத்த சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஃபோர் மென் ஈக்குவல் டு பதினெட்டு, டபிள்யூ தான் சப்ஸ்டியூட் பண்ணலாம், four minus sixteen into C என்ன சப்ஸ்டியூட் பண்ணலாம்? த்ரீ. இதெல்லாம் பெருக்கினா என்ன வரும்? பத்து நாங்க நாற்பது, எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு மைனஸ் பதினாறு மூணு நாற்பத்தி எட்டு. ஃபோர் மென் ஈக்குவல் டு இப்போ எழு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு போயிட்டுனா முப்பத்தி ஆறா? இருபத்தி நாலு. ஆமாம், இருபத்தி நாலு equal to four men. So அப்போ ஒரு மென் ஈக்குவல் டு இருபத்தி நாலு பை நாலு. இதை அடித்தோம் அப்படின்னா மென் ஈக்குவல் டு ஆறு. ஓகேவா? ஸோ மென்னு என்னது? மென்னோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு, உமனோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு, சைல்டோட வேல்யூ என்ன பண்ணியாச்சு? கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டோட்டல் ஒர்க்கு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். டோட்டல் ஒர்க் கண்டுபிடிக்கிறது இந்த ஈக்குவேஷன் கண்டு எடுத்துக்கணும். டோட்டல் ஒர்க்கு எது வேணால் அந்த மூணு ஈக்குவேஷன் எது வேணால் எடுத்துக்கலாம். பாருங்கள், two men plus three women into one twenty.
One twenty equal to total work. இப்போ நமக்கு மென்னு தெரியுமா? எத்தனை மென்னு என்ன கண்டுபிடிச்சோம்? ஆறு. ஸோ ரெண்டு ரெண்டு இன்ட்டு ஆறு ப்ளஸ் த்ரீ உமன் எத்தனை? நாலு. மூணு இன்ட்டு நாலு இன்ட்டு நூற்றி இருபது. இதுதான் டோட்டல் ஒர்க். ஸோ இப்போ பெருக்கணும்னா பன்னெண்டு பன்னெண்டு ஸோ இருபத்தி நாலு இன்ட்டு நூற்றி இருபது. இதுதான் டோட்டல் ஒர்க். இந்த டோட்டல் ஒர்க்கை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஐந்து ஆண்கள் பன்னிரெண்டு பையன்கள் செய்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க? ஐந்து ஆண்கள் பன்னிரெண்டு பையன்கள். ஸோ இருபத்தி நாலு இன்ட்டு நூற்றி இருபது. யார் பண்ணுறா? ஐந்து ஆண்கள், ஐந்து ஆண்கள் பன்னெண்டு சைல்டு. என்ன கேட்குறாங்க? எவ்வளோ நேரத்தில் பண்ணுறாங்க? டயத்தை நம்ம என்ன பண்ணுறோம்? பெருக்கணும், அப்படி தானே? அப்போ இங்கே என்ன பண்ணலாம்? மென்னுக்கு பழுது ஆறு சப்ஜெக்ட் பண்ணலாமா? சைல்டுக்கு பழுது மூணு சப்ஜெக்ட் பண்ணலாமா? இப்போ பெருக்கணும்னா பதினஞ்சு ப்ளஸ் சாரி ஐயாறு முப்பது பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு இன்ட்டு டி. ஸோ இது ரெண்டையும் கூட்டினோம்னா என்ன வரும்? அறுபத்தி ஆறு இன்ட்டு டி. ஸோ இங்கே பாருங்கள், இருபத்தி நாலு இருபத்தி நாலு இன்ட்டு நூற்றி இருபது. இப்போ சப்ஜெக்ட் பண்ணுங்கள். இந்த அறுபத்தாறு இங்கே வைக்குமா? இருபத்தி நாலு இன்ட்டு நூற்றி இருபது டிவைட் பை அறுபத்தி ஆறு. ஸோ எப்படி அடிக்கலாம்? நாலாறு இருபத்தி நாலு பதினோரு ஆறு நூற்றி அறுபத்தி ஆறு. ஸோ பார்த்தோம்னா என்ன வருது? என்ன வருது பார்த்தோம்னா நாலு நூற்றி இருபது நானூற்றி எண்பது டிவைட் பை பதினொன்று. ஸோ இதை கலப்பு பண்ணாமல் மாற்றணும் அப்படின்னா நானூற்றி எண்பதில் எத்தனை பதினொன்று இருக்குது? நாற்பத்தி மூணு பதினொன்று இருக்குது. ஸோ நாற்பத்தி மூணு பதினொன்று போயிட்டுனா மிச்சம் எத்தனை இருக்கும்? நானூற்றி எண்பதில் ஏழு இருக்கும். டிவைடட் பை பதினொன்று போட்டோம்னா இதுதான் ஆன்சர்.
புரிஞ்சுக்க முடியுதா? ஸோ ஈக்குவேஷன், அதாவது சிம்பிளிஃபிகேஷன் நிறையா இருக்குது இதில். ஆனால் கான்செப்ட் புரியுதா? கான்செப்ட் என்னன்னு புரிஞ்சுச்சா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இதை ஒரு டீமாக பிரிக்கணும். ஃபஸ்ட்டு டீமு, அடுத்தது ரெண்டாவது டீம், மூணாவது டீம். இந்த மூணு டீமையும் மூணு ஈக்குவேஷனாக எழுதணும். எழுதிட்டு அவங்க எவ்வளோ நேரத்தில் செய்கிறாங்களோ டைமு அதை பெருக்கணும். பெருக்கி கிடைக்கிறது தான் டோட்டல் ஒர்க். இந்த மூணு ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி எம்டபிள்யூசி எப்படி எக்ஸ் ஒய் இசட் கண்டுபிடிப்போம், அது எவ்வளோ கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அந்த வர்ற எக்ஸ் ஒய் இசட்டை இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணி அதே போல் பெருக்கி டோட்டல் ஒர்க்கில் வகுத்தோம் அப்படின்னா இவங்க இத்தனை மென் இத்தனை பெண்கள் இத்தனை நாள் செய்யணும்னு கண்டுபிடிச்சிடலாம். கான்செப்ட் புரிஞ்சுச்சா? இப்போ இந்த கணக்குக்கு ஆக்சுவலாக என்ன அப்படின்னா two X plus three Y plus six Z equal to முப்பது, four X plus five Y plus five Z equal to இருபது. இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷன் சால்வ் பண்ணி எக்ஸ் ஒய் இசட் கண்டுபிடிந்தா நம்ம கண்டுபிடிப்போம் கண்டுபிடிப்போமா? கண்டுபிடிச்சிட்டு மறுபடியும் அவங்க என்ன கேட்குறாங்க, அவங்களா ஒரு ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ ஒய்யோட வேல்யூ என்னன்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுவோம், ஒய்யோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி என்ன பண்ணுவோம், வேல்யூ கண்டுபிடிச்சிருவோம். ஸோ அதுதான் இந்த சம்மு. புரிஞ்சுக்க முடியுதா? ஸோ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அந்த கொஷினை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்ன பண்ணுறேன், திரும்ப எழுதுகிறேன். ஒரு men plus three women plus four boys, இவங்க சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள் செய்கிறாங்க? தொண்ணூற்றி ஆறு மணி நேரத்தில் செய்கிறாங்க மொத்த வேலையை, டோட்டல் ஒர்க்கை. அடுத்தது ரெண்டு மென்னு ப்ளஸ் எயிட் பாய்ஸ் சேர்ந்து எத்தனை நாள் பண்ணுறாங்க அப்படின்னா எண்பது நாளாக செய்கிறாங்க டோட்டல் ஒர்க்கை. அடுத்தது two men plus three women சேர்ந்து நூற்றி இருபது நாளில் நூற்றி இருபது மணி நேரத்தை செய்கிறாங்க. என்ன விளக்க இந்த டோட்டல் ஒர்க்கு அப்படிங்கிறது என்னது? சேம். அப்போ நான் இதை ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுருக்கேன், இது டூன்னு வச்சுருக்கேன், இது த்ரீன்னு வச்சுருக்கேன். ஸோ நான் ஒன்னையும் டூவும் கம்பேர் பண்ணலாம், டூ த்ரீ என்ன பண்ணலாம், கம்பேர் பண்ணலாம். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒன்னையும் டூவும் கம்பேர் பண்ணுறேன். One men plus three women plus four boys in ninety six equal to என்ன பண்ணுறேன், two men plus eight boys into eighty. இது இது அடித்தா என்ன வரும்? பத்தெட்டு எண்பது, பன்னெண்டு எட்டு தொண்ணூறு, ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு. இது உள்ள உள்ளே பெருக்கிறேன் என்ன வரும்? Six men plus eighteen women plus twenty four boys equal to ten men plus forty boys. இப்போ ஃபார்ட்டி பாய்ஸ் பாய்ஸ் மேலாம் ஒரு பக்கம் கொண்டு வாங்க.
கொண்டு வந்தால் என்ன வரும் பாருங்க. சிக்ஸ் மென்,
எயிட்டீன் மூமெண்ட் இந்த சைடை வச்சுட்டு அதை முன்னாடி சைடு எடுத்துக்கலாம்.
எதை வேணாலும் நம்ம எப்படி வேணாலும் கழிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இந்த கணக்கை இப்படி தான் போடணும் அப்படிங்கிற வரையறே கிடையாது. எதை வச்சு எப்படி போட்டாலும் என்ன ஒரு ஆன்சரு கரெக்டாக வரும். ஓகே தானே? ஸோ பார்த்தோம் அப்படின்னா மென்னை மட்டும் வச்சுப்போம். இங்கே என்ன இருக்குது? டென் மென். இந்த மென் அங்கே போணுச்சுன்னா மைனஸ் சிக்ஸ் மென். இங்கே என்ன இருக்குது? எயிட்டீன் உமன். இங்கே மென் இல்லை பரவாயில்ல, plus twenty four boys minus forty boys. ஓகேவா? இதை கழிச்சா என்ன கிடைக்கும் நமக்கு? Four men equal to eighteen women. இதே மைனஸ் கழிச்சோம்னா பதினாறு பாய்ஸ். இதுதான் முக்கியமான ஈக்குவேஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஒன்றையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஒரு ஈக்குவேஷனு, ரெண்டையும் மூணையும் கம்பேர் பண்ணி ஒரு ஈக்குவேஷனு, அந்த ரெண்டு ஈக்குவேஷன் கம்பேர் பண்ணி என்ன பண்ணணும்? ஒரு ஆன்சர். புரிஞ்சுக்க முடியுதா? இப்போ பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன், இதையும் ரெண்டையும் மூணையும் கம்பேர் பண்ணுறேன். So two men plus eight boys into eighty equal to two men plus three women into one twenty. இப்போ நாங்கள் ஃபோ ஃபோர் மென் ஈக்குவல்ட்டுனா அந்த ஈக்குவேஷனை முடிச்சிருக்கோம் அப்படின்னா இந்த ஈக்குவேஷனையும் நான் மென்னிலே முடிக்கிறது பார்க்கணும். புரிஞ்சுக்க முடியுதா? இப்போ பாருங்கள், இது இது அடி அடிக்கிறோம். என்ன அடிக்கலாம்? பைத்தெட்டு எண்பது, பதினஞ்சு எட்டு நூற்றி இருபதா, ரெண்டஞ்சு பத்து, மூவஞ்சு பதினஞ்சு. இப்போ உள்ள இருக்குங்க four men plus sixteen boys equal to இங்கே sixteen men plus nine women. இப்போ நான் என்ன பண்ணுறேன், மென்னை மட்டும் வச்சு ட்ரை பண்ணுறேன். இப்போ மென்னெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரேன். அப்போ என்ன ஆகும்? Six men minus four men, இங்கே பதினாறு பாய்ஸ் நயன் உமன். இப்போ என்ன எழுதலாம்? டூ மென் ஈக்குவல் டு இது ரெண்டு கழிச்சா என்ன ஆகுது? டூ மென் பதினாறு பாய்ஸ் நயன் உமன். ஸோ இது என்னது ஈக்குவேஷன்? இது த்ரீன்னு ஃபோர்னு வச்சுப்போம், இதை ஃபைவ்னு வச்சுப்போம். இப்போ பாருங்கள், இந்த மென் இருக்கிற இடத்துல இந்த ஃபோர் மென் எப்படி எழுதலாம்? டூ இன்ட்டு டூ மென்னு எழுதலாம். எழுதலாமா எழுதக்கூடாதா? எழுதலாமா? இப்போ பாருங்கள், இந்த டூ மென்னுக்கு பதிலா நான் என்ன பண்ணுறேன், இதை கொண்டு சப்ஸ்டிட் பண்ணுறேன். சப்ஸ்டிட் பண்ணுங்கள். பதினெட்டு உமன் மைனஸ் பதினாறு boys equal to two into என்னது எழுதணும்? பதினாறு பாய்ஸ் மைனஸ் நயன் உமன். இப்போ சால்வ் பண்ணுங்கள். பதினெட்டு உமன் மைனஸ் பதினாறு boys equal to thirty two boys minus eighteen women. இப்போ இது எப்படி எழுதலாம்? இந்த எயிட்டீன் உமனுக்கு எந்த என்ன வரும்? எயிட்டீன் உமன் இங்கே ப்ளஸ் எயிட்டீன் உமன் ஆகிடும். இங்கே முப்பத்தி ரெண்டு பாய்ஸ் ப்ளஸ் சிக்ஸ்டீன் பாய்ஸ் ஆகிடும்.
இப்போ சால்வ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? Thirty six women equal to forty eight boys. உமனை மட்டும் நான் அங்கே வச்சுக்கிறேன், பாய்ஸ் அங்கே கொண்டு வரேன். Women by boys forty eight by thirty six. Women by boys equal to அடித்தோம்னா நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு. இதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா உமன் அப்படிங்கிறது நாலு, பாய்ஸ் அப்படிங்கிறது த்ரீ. ஸோ உமன் கிடச்சிட்டு பாய்ஸ் கிடச்சிட்டு என்ன கிடைக்கல எனக்கு? மென்னு கிடைக்கல. ஸோ அந்த மென்னுக்கு நான் என்ன பண்ணுறேன், என்கிட்ட ஆல்ரெடி இருக்கிற ஈக்குவேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஈக்குவேஷனை இந்த ஈக்குவேஷனை நான் யூஸ் பண்ணுறேன். என்ன ஈக்குவேஷன் இது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் மென் ஈக்குவல் டு பதினெட்டு woman minus one sixty six. இதில் சப்ஜெக்ட் பண்ணுங்கள். Four men equal to women எவ்வளவு? நாலு, பதினெட்டு இன்ட்டு நாலு மைனஸ் பதினாறு இன்ட்டு உமன் பாய்ஸ் எத்தனை? மூணு. இப்போ பெருக்கணும் அப்படின்னா பதினெட்டு நாலு எழுபத்தி ரெண்டு மைனஸ் நாற்பத்தி எட்டு. ஸோ இதை கழிச்சோம்னா இருபத்தி நாலு வரும். So four men, so men equal to இருபத்தி நாலு பை நாலு அடித்தோம் அப்படின்னா மென் ஈக்குவல் டு ஆறு. ஸோ மென்னு உமனு பாய்ஸ் எல்லாமே கிடச்சிட்டா ஏன்னா டோட்டல் ஒர்க் எவ்வளோன்னு தெரியாது. அப்போ நான் டோட்டல் ஒர்க் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பார்த்தீங்களா ஏதாச்சும் ஒரு ஈக்குவேஷன் இதை எடுத்துக்கிறேன். Two men plus eight boys into eighty. நீங்கள் எதை போட்டு எந்த ஃபஸ்ட்டு போட்டோம்ல ஒன் டூ த்ரீ, அதில் எதை போட்டாலும் டோட்டல் ஒர்க் என்ன தான் வரும், சேமாக தான் வரும். அப்போ என்ன பண்ணுறேன், மென்னு எவ்வளவு? ஆறு, ரெண்டாறு பன்னெண்டு ப்ளஸ் பாய்ஸ் எவ்வளவு? மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு இன்ட்டு எயிட்டி. இதுதான் டோட்டல் ஒர்க்கு. இதை கூட்டினா என்ன வரும்? முப்பத்தி ஆறு இன்ட்டு எண்பது. இதுதானே அது டோட்டல் ஒர்க்கு. இந்த டோட்டல் ஒர்க்கை யார் பண்ணுறா? புதுசாக ஒரு டீம் பண்ணுது. இந்த டீமு அப்படி பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு மென்னு ப்ளஸ் டுவெல் பாய்ஸு எவ்வளோ நாளில் பண்ணுறாங்க தெரியாது. அதுதான் டேட் வச்சுருக்கோம். இப்போ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். முப்பத்தி ஆறு இன்ட்டு எண்பது, அஞ்சு மென்னு எவ்வளவு? முப்பது. அப்போ ஐயாறு மென்னு வந்து ஆறு, ஐயாறு முப்பது ப்ளஸ் பாய்ஸு மூணு, பன்னெண்டு மூணு முப்பத்தாறு இன்ட்டு டி. ஸோ முப்பத்தி ஆறு இன்ட்டு எண்பது ஈக்குவல் டு அறுபத்தி ஆறு இன்ட்டு டி. ஓகேவா? ஸோ இந்த ஈக்குவேஷன் அப்படியே எழுதுகிறேன். முப்பத்தி ஆறு இன்ட்டு எண்பது, முப்பத்தி ஆறு இன்ட்டு எண்பது அறுபத்தாறு into D. So D equal to முப்பத்தி ஆறு இன்ட்டு எண்பது டிவைட் பை அறுபத்தி ஆறு. ஸோ ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, பதினொன்று ஆறு அறுபத்தி ஆறு. அப்போ நானூற்றி, இது பிறகுனா நானூற்றி எண்பது பை பதினொன்று ஈக்குவல் டு டி. ஸோ நானூற்றி எண்பதில் எத்தனை பதினொன்று இருக்குது?
நாற்பத்தி மூணு பதினொன்று போட்டோம்னா எத்தனை வரும்? ஸோ நாற்பத்தி மூணு பதினொன்று போட்டோம்னா இதுதான் வரும், நானூற்றி எழுபத்தி மூணு. ஸோ நாற்பத்தி மூணு பதிமூணு நானூற்றி எழுபத்தி மூணு மிச்சம் ஏழு டிவைட் பை பதினொன்று. அந்த டீம் எவ்வளோ நாளில் முடிக்கும் அப்படின்னா இந்த நேரத்தில் முடிக்கும். ஓகேவா? இப்போ உங்கள்கிட்ட எத்தனை மென்னு கொடுத்து எத்தனை உமன் கொடுத்து எப்படி கேட்டாலும் சரி என்ன பண்ணலாம், நமக்கு தான் மென்னோட வேல்யூ பவர் பவர் மாதிரி உமனோட வேல்யூ கிடச்சிச்சா அதை சப்ஜெக்ட் பண்ணி நானும் போகிறோம் போட போகிறோம். இது ஒரு ஈக்குவேஷன் சால்வ் பண்ணுறது தான், இயற்கணிதத்தில் படிச்சிருப்போம். ஓகே தானே?